எல்லா புகழும் இறைவனுக்கே. நீண்ட வருடங்களுக்கு பிறகு மைக் மோகன் கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷமாவது குறைஞ்சபட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுட்டப்பழம் அப்படிங்கிற ஒரு படம், ஏன் அந்த படத்தில் நடித்தாருனே தெரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு டபுள் மீனிங்கில் வந்துட்டு பயங்கரமாக ஒரு படம் பண்ணியிருப்பாங்க அந்த படம். அது மோகனுடைய கரியரில் ஒரு ஒஸ்ட்டு மூவி அப்படின்னா சுட்டப்பழம் சொல்லுவான். அது ஏன் அந்த படத்தை பண்ணாருன்னே தெரியல இப்போ வரைக்கும். ஸோ குறைஞ்ச அந்த படம் வந்து ஒரு 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-10 வருஷம் கேப். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பிராண்டடாக அப்படின்னு பார்க்கும்போது உருவம் அப்படிங்கிற ஒரு படம் வந்துட்டு கடைசியாக அவருக்கு பெருசாக போச்சு. ஜிஎம் குமார் அறுவடை நாள் படத்தை பண்ண, அறுவடை நாள், திராவிடன் மாதிரியான படங்களை பண்ண ஜிஎம் குமார் பாக்யராஜோட யூனிட்லேருந்து வெளியே வந்தவர். இன்னும் சொல்லப்போனால் பாக்யராஜுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக, ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎம் குமார், லிவிங்ஸ்டன், அப்புறம் வந்துட்டு ஆர்பி விஸ்வம், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே செட் ஆளுங்க. இவர் இந்த 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா பாக்யராஜுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருந்தவங்க. அவருடைய பல வெற்றி படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்துட்டு சீன் கொடுத்தவங்க. ஆனால் பேரில் வந்து பார்த்திங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம் பாக்யராஜ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்குவார். பட் ஆர்பி விஸ்வம், நம்ம ஜிஎம் குமார், லிவிங்ஸ்டன் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான script writer. So GM Kumar இவருடைய டைரக்ஷனில் தான் உருவம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு மோகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பே கிடைக்கல, வாய்ப்பே அமையலை அப்படின்னு சொல்கிறதான்னு தெரியல. ஆரம்ப காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி, கமல் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு ஹீரோவாக தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவானார். இன்னும் சொல்லப்போனால் கமலுடைய பல படங்களில், கமலுக்காக எழுதப்பட்ட உருவாக்கப்பட்ட பல படங்களில் வந்து பார்த்திங்கன்னா மோகன் நடித்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மோகனையும் பார்க்கும்போது உருவ அமைப்பில் கமல் மாதிரியே காமிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்டை அமைச்சு கொடுத்ததில் முக்கியமான பங்கு அப்படின்னு பார்க்கும்போது முதலிடம் இளையராஜாவுக்கு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு குரல் கொடுத்த சுரேந்தர், விஜயோடைய மாமா, எஸ்ஏசியோட எஸ்எஸ் சந்திரசேகருடைய மச்சான், அவருடைய மனைவியோட தம்பி. இவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்காக குரல் கொடுத்தவர். இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பலமாக இருந்தாங்க மோகனுடைய வளர்ச்சியில். அதை தொடர்ந்து பார்க்கும்போது இவருடைய இன்னும் ஒரு சில பேர் சொல்லலாம். முதல் உரிமை அப்படின்னு பார்க்கும்போது இளையராஜாவுக்கு தான் இருக்குது. அவருக்கு தான் நம்ம அந்த கிரெடிட்டை கொடுத்தாகணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணிவண்ணன். இவர் வந்துட்டு வேறு மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து கொண்டுக்கிட்டு போனது மணிவண்ணன் தான். இவரை வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு காதல் கதாநாயகனாகவே, காதல் இளவரசனாகவே காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக சொல்லணும்னா கே ரங்கராஜ் இவரை சொல்லலாம். இவருடைய பல படம் உனக்கே உயிரானேன்னு இருக்கட்டும், உயிரே உனக்காக நினைக்கிறேன், உயிரே உனக்காக, உனக்காகவே வாழ்கிறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாடு நிலாவே, இன்னும் பல படங்கள் சொல்லலாம். இளையராஜாவுடைய இசையில் கே ரங்கராஜுடைய டைரக்ஷனில் அவர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காதல் கதாநாயகனாக, சண்டை காட்சிகளே இருக்காது, அதிகமாக இருக்காதுங்கிறத விட இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை மாற்றி அமைச்சவர் வந்துட்டு மனோபாலா ஒருத்தரை சொல்லலாம். அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள். பிள்ளை நிலாலாம் வந்துட்டு மனோபாலா தான். மனோபாலாவுக்கு அது ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். முதல் படம் வந்து விஜயகாந்தை வச்சு எடுத்த சிறைப்பறவை, மனோபாலாவுக்கு முதல் படம் அதுதான். அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். இரண்டாவது அவருக்கு படம் அமையாமல் ரொம்ப வருஷம் கழித்து கலைமணின்னு நினைக்கிறேன். கலைமணி தான் வந்துட்டு கூப்பிட்டு இந்த பிள்ளை நிலா படத்தை வாய்ப்பு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி மனோபாலா ஒரு பேட்டியில் பதிவு பண்ணியிருந்தார். அதே மாதிரி மனோபாலாவை சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணிவண்ணன். மணிவண்ணனுடைய பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோகனுடைய கரியரில் மிகப்பெரிய ஒரு படங்களாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா 24 மணி நேரம், அதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அதே மாதிரி வந்து 100வது நாள் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருக்குமே விஜயகாந்த், சத்யராஜ், அதே மாதிரி நம்ம மோகன், அதில் வந்து நளினி, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய படமாக அமைஞ்சிச்சு. பெரிய அளவில் பேசப்பட்ட படம். ஆட்டோ சங்கருடைய வாழ்க்கையை தழுவி எடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெற்றி படங்கள், நிறைய காம்படிஷன். ரஜினிகாந்த் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அசால்ட்டாக படம் ரிலீஸ் ஆகும். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடிகரோட படம் வருதுன்னா மொதல் நாளைக்கே ஃபோன் போட்டு, சார் நாளைக்கு என் படம் ரிலீஸ் ஆகுது, உங்கள் படத்தை ஒரு 3 நாள் கழித்து தள்ளி ரிலீஸ் பண்ணுங்களேன், ஒரு 3 நாளாக நான் வந்துட்டு அதோட ஒரு கேபிட்டல் அமௌண்ட்டை நான் எடுத்துருவேன், அதனால் நீங்கள் ஒரு 3 நாள் கழித்து உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்களேன் அப்படிலாம் பெரிய பெரிய ஸ்டாருங்க வந்துட்டு தன்னுடைய மற்ற போட்டியாளருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்றைக்கி இருக்குது. 1000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடிங்கிறாங்க. ஆனால் அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக ரஜினியோட படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மோகனுடைய படம் ரிலீஸ் ஆகும். மோகனுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது விஜயகாந்துடைய படம் ரிலீஸ் ஆகும். விஜயகாந்துடைய படம் ரிலீஸ் ஆகும்போது ராமராஜனுடைய படம் ரிலீஸ் ஆகும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பொங்கல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சினிமா ரசிகன், ஒரு ரஜினி ரசிகன், கமல் ரசிகன், விஜய் ரசிகன், விஜயகாந்த் ரசிகன், ராமராஜன் ரசிகன், மோகன் ரசிகன், சத்யராஜ ரசிகன், பிரபு ரசிகன், இவங்களையும் தாண்டி ஒரு சினிமாவுக்குன்னு ரசிகன் இருப்பான் பார்த்தீங்களா. அவன் அந்த 3 நாளைக்கு கிராமத்தை விட்டு வெளியே வந்துட்டான்னா அந்த பொங்கல் தீபாவளிக்கு அத்தனை படங்களையும் ஒரு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்காது, ஒரு சில இஷ்யூலாம் இருக்குது இல்லையா. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 2 நாள் அந்த ஊர்லேயே தங்கி பஸ் ஸ்டாண்டில் தூங்கி ஏதாவது கடை கண்ணிங்க வாசலில் தூங்கி எழுந்தாவது அத்தனை நடிகர்களோட படத்தையும் பார்த்துட்டு போவோம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அது சினிமாவுக்கே ஒரு பொற்காலம் அப்படிங்களாம். ஸோ இன்றைக்கி 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, 800 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த காலகட்டத்துடைய ஒரு அந்த இது கிடைக்கிது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்கல. ஏன்னா நீ ஓடிடி வந்து போச்சு, டிவி, யூடியூப்பு, இது இல்லாமல் திருட்டு விசிடி, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாழாக்கிடுச்சு. பட் பணம் சம்பாரித்து கொடுக்குது, அது வேணும்னா பார்த்துக்கலாமே தவிர மற்றபடி அந்த ஒரு இது கிடைக்காது. ஏன்னா நானெல்லாம் கூட விஜயகாந்துடைய பல படங்கள் அந்த பொங்கல் தினங்களில் பார்த்துருக்குறேன். ரஜினிகாந்துடைய படங்கள், கமலஹாசனுடைய படங்கள், மோகனுடைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்குறேன். பாடு நிலாவேலாம் நான் மழையில் நனைஞ்சிக்கிட்டு வந்து பார்த்தோம் மோகனுடைய படம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்ன இப்போ 8வதோ 9வதோ படிச்சுட்டு இருக்கிற வயசுன்னு நினைக்கிறேன். 9ஓ 10ஓ தெரில. மழையில் நனைஞ்சிக்கிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த பாடல்கள்லாம் அவ்வளோ பெரிய வெற்றி பாடல்கள் அந்த படத்தில் எல்லாமே ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நடிக்க வந்திருக்கிறார் அந்த மோகன். பல முன்னணி ஹீரோக்களுக்கு டஃப் கொடுத்தவர். சுந்தரராஜன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படம் மெல்ல திறந்தது கதவு, நிறைய படம் சொல்லலாம். மகுடி மாதிரியான சுந்தரராஜனுடைய ஆரம்ப காலகட்ட படங்கள் எல்லாமே கூட வந்து பார்த்திங்கன்னா மோகனோட தான் தொடங்குச்சு. பயணங்கள் முடிவதில்லை அவருடைய முதல் படம். மகுடி, அந்த படத்துலலாம் பாட்டெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா கரட்டோர மூங்கில் காடு பாட்டெலாம் அப்படியே கண்ணை மூடிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் இன்றைக்கி. அதுக்கேற்ற மாதிரி இளையராஜாவும் அந்த காலத்தில் அவர் மேலே 1000 கான்ட்ரவர்சி இருக்குது. ஆங்கில பாடல்களை, ஆங்கில ஆல்பங்களை தழுவி கொண்டுகிட்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்தாலுமே இளையராஜாவுக்குன்னு ஒரு தனித்திறமை, அந்த திறமை வந்துட்டு அவருக்கு மட்டுமே கடவுள் படைத்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா விவசாயி அந்த விவசாயத்தை தவிர அவர் வேறு யாருக்கும் தெரியாது. இப்போ ஒரு குயவன் இருக்கிறான், மண்பாண்டம் செய்கிறவன் இருக்கான்னா அதை தவிர அவனுக்கு வேறு எந்த திறமையும் இருக்காது. அந்த மாதிரி தான் இளையராஜா வந்து அது அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட திறமை. அது பெருசாக பேசுறதுல வந்துட்டு சரியான லாஜிக் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கடவுள் அவருக்கு கொடுத்த திறமை. முதல்ல நான் சொன்ன மாதிரி எப்படி விவசாயிக்கு கொடுக்கப்பட்ட திறமையோ, ஒரு மண்பாண்டம் செய்கிற குயவனுக்கு கொடுக்கப்பட்ட திறமையோ, இந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு கலைஞனாக தான் நான் பார்க்குறேனே தவிர இளையராஜா மட்டுமே சாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி நான் பார்க்கல. ஸோ அப்படி இருந்துமே இளையராஜா பல வெற்றி பாடல்கள் மோகனுக்காக கொடுத்துருக்கிறார். ஸோ இந்த நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா ராமராஜன் இன்றைக்கி நடிக்க வந்திருக்கிறாரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா மகள் சென்டிமெண்ட்டு தான் அவருடைய படமும். அது இந்த மாதத்தில் ரிலீஸ் ஆகுது. பட் இந்த ஹரா எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தெரியல. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜூப்ளி ஸ்டார். ஏன்னா மோகனுக்கு மட்டுமே சொல்ல முடியாது சில்வர் ஜூப்ளி ஸ்டார் அப்படின்னு. வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு நடிகர்களுக்குமே, ராமராஜனாக இருக்கட்டும், அது மோகனாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே சொல்லலாம் சில்வர் ஜூப்ளி ஸ்டார் அப்படின்னு. பல இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா மோகனாலையும் ராமராஜனாலையும் வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராமராஜனை எதுக்கு சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா, இவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அண்ணன் மாதிரியான படங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவரும் இன்றைக்கி சினிமா துறைக்கு வந்திருக்கிறார். ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர். பாலு மகேந்திரா கூட வந்து பார்த்திங்கன்னா மோகன் வச்சு ஒரு சில படங்கள் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு படம் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, ரெட்டைவால் குருவி. இன்னும் கூட ஒரு 2-3 படம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ராமராஜன் எடுத்துட்டோம்னா கங்கை அமரன் மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தார். ராஜசேகர், மோகனுக்கு வெற்றி படங்கள் கொடுத்த ராஜசேகரா இல்லை, அவர் பேர் வந்துட்டு எனக்கு சரியாக ஞாபகத்தில் வரல. ரெட்டை இது கிராமத்து மின்னல் அப்படிங்கிற கே ரங்கராஜ்னு நினைக்கிறேன், சாரி கே ரங்கராஜ். மோகனை வச்சு பல வெற்றி படங்களை கொடுத்த கே ரங்கராஜ் வந்து பார்த்திங்கன்னா ராமராஜனை வச்சு கிராமத்து மின்னல் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரானரியான படம். பாடல்கள் அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்றைக்கும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான பாடல்கள். அந்த வட்டி எடுத்த பாட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த சேட் சாங் இளையராஜா சித்ரா ஏ விடியாத பொழுதாச்சுன்னு ஒரு ராகத்தோட வரும். ரெட்டை கிளி சுற்றி வந்து தோப்புக்குள்ளங்கிற பாட்டு, அன்னி போகும் பாதையில் மனசு போகுதே, இந்த பாட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இல்லை அந்த வரிகள்லாம். இருந்தாலும் என்றைக்கோ நான் கேட்ட வரிகளாக இருந்தாலும் இன்றைக்கி எனக்கு அது மனசுலேயே இருக்கிறதுனால அந்த ஞாபகங்கள் வருது. நம்ம மோகன் எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி தேடும் கண் பார்வை, இன்றைக்கி ட்ரெண்டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடல்கள், மணி யோசை கேட்டு எழுது, தீர்த்தக்கரையினிலே, அந்த பாட்டை எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்துட்டு நம்ம மணிவண்ணனுடைய படம் ஒரு படம், அது என்ன படங்கிறது எனக்கு ஞாபகத்தில் இல்லை. நினைக்க தெரிந்த மனம் மறக்க தெரியவில்லை கவிஞனின் கவிதை, இந்த நடுவில் சரணம் தான் ஞாபகம், சரணம் தான் வந்துட்டு எனக்கு நடுவில் அந்த பாட்டு ஞாபகம் இருக்குது. ரூபினி, மோகன் ரூபினி, இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா மியூசிக்கில் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். மணிவண்ணனோட டைரக்ஷனில் வந்த படம் இது. எனக்கு படத்து பேர் ஞாபகத்தில் இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறைய பாடல்கள் இவங்களை பற்றி பேசணும்னா பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி ஹராவிலேருந்து ஒரு பாட்டு மகளே அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ராமராஜனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மகள் சென்டிமெண்ட்டில் ஒரு பாட்டு போன வாரத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இளையராஜா மியூசிக்கில். ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது இசையமைப்பாளர் தான். பட் இவங்க ஏன் மோகனுடைய படம் அப்படிங்கும்போது ஒரு ரீஎன்ட்ரி அப்படிங்கும்போது இளையராஜாவை சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மோகன் இளையராஜா, இளையராஜா ராமராஜன் இவங்களுடைய காலகட்டமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவின் பொற்காலம் அப்படிங்களாம் இசை பிரியர்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு சம்பவம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இளையராஜாவை வச்சுருந்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. பட் இந்த இசையமைப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆன மகளே அப்படிங்கிற பாட்டு எக்ஸ்ட்ரானரியான மெலடி, உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு முந்தைய நம்ம ராமராஜனுடைய பாடலை காட்டிலும் இந்த பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இளையராஜா லெஜண்ட், அது ஒரு காலகட்டம் மாறுது இல்லையா? விஸ்வநாதன் ராமமூர்த்தி, விஸ்வநாதன் இருந்தார், அதுக்கப்புறம் இளையராஜா வந்தார், அதுக்கப்புறம் இன்றைக்கி பல பேர் இளையராஜாவுக்கு பிறகு வந்துட்டாங்க, ரஹ்மான், தேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு காலகட்டத்தில் லெஜெண்டு தான். பட் இந்த பாட்டை பார்க்கும்போது ராமராஜனுடைய பாட்டை விட இந்த பாட்டு சிறப்பாக இருக்குது, மகளே அப்படிங்கிற பாட்டு. ஸோ இந்த படமும் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. பட் அடுத்த மாதம் ஜூனில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இத்தனை இசையமைப்பாளர்கள் வந்தாலும் இளையராஜாவோட இடத்தை பிடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் காலம்தான் பதில் சொல்லணும். என்னென்னா ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த காலகட்டத்துக்குன்னு ஒரு ரசிகர்கள் உருவாகுறாங்க.
சரி, அந்த டாபிக் போனோம்னா அது வேறு மாதிரி பேசணும். ஸோ மோகனுடைய இந்த ஹரா வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு வெற்றி படமாக அமையணும். இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயஸ்ரீ ஏற்கனவே வந்து தாதா அப்படிங்கிற ஒரு படத்தை சாருஹாசன் வச்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோகன், யோகி பாபு இருக்கிறாரு, குஷ்பு இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இன்னும் பல முக்கியமான நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய நம்முடைய வாழ்த்துக்கள். ராமராஜனுடைய சாமானியன் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய நம்மளுடைய வாழ்த்துக்கள். மோகன் ராமராஜனுடைய ரசிகர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.